கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உங்களை மறுபடியுமாய் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் கவனிக்க போகிற வசனம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானம். அப்போஸ்தலர் பத்தொன்பது மூன்று சொல்லுகிறது, அவர்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானத்தை யோவானிடத்தில் பெற்றார்கள் என்று. இந்த ஞானஸ்தானம் இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்தானம் போன்றதல்ல, இது வேறு விதமான ஒரு ஞானஸ்தானம். ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்தானத்தை பெற்றிருக்கிற நாம் மனம் திரும்புதலின் ஞானஸ்தானை பெற்றோமோ என்று ஆராய்ந்து நம்மை பார்க்க வேண்டும். ஆம், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானமாய் இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்தானம் இருக்க வேண்டும். நாம் அப்படியாய் நம்ம ஒவ்வொருவரையும் ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புவதற்கு ஏற்ற வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் ஏழிலிருந்து எட்டு வரை, Hebrew chapter Hebrew sixth chapter seven to eight. எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற ப பயிரை முளைக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள்செடிகளையும் முள் பூண்டுகளையும் விளைவிக்கிற நிலமோ தாக தாக தகாததாயும் சபிக்கப்படுவதற்கேற்றதாயும் இருக்கிறது. சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. இப்படி பார்த்தோம்னா எப்படிப்பட்ட நிலமா நம்ம இருக்கணும்னா நல்ல நிலமா நம்ம இருக்கணும். நல்ல நிலமா எப்படி இருக்கிறது நம்ம அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நல்ல நிலம் வந்து நல்ல விதைகளை நமக்கு கொடுக்கிறது, நல்ல அறுவடையை கொடுக்கிறது நல்ல நிலம். ஸோ முள்ளும் குறுக்கும் விளைகிற நிலத்தை வந்து சுட்டெரிக்கத்தான் படும். அதனால் எந்த பிரயோஜனமும் மனிதனுக்கு அல்ல, பிரயோஜனப்படுவதல்ல. அதை தான் மறுபடியுமாய் சொல்லுகிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஹீப்ருல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே ஹீப்ரு எபிரேயர் பன்னெண்டு பதினேழு சொல்லுகிறது, ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பினாலும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் வரும் மாறுதல் உண்டான எல்லாவற்றையும் செய்தும் அவன் அந்த பலனை அவன் காண முடியாமல் போயிற்று. அப்படியாய் நாம் இல்லாமல் நாம் நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய மன போராட்டங்கள், நம்மளுடைய மனஸ்தாபங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டுட்டு கர்த்தரிடத்துல மனம் திரும்புவோமானால் நம் நம்மளை கர்த்தர் மன்னிக்கிறவராய் நம்மை ஏற்றுக்கொள்கிறவராய் அவர் மாறுகிறார். மத்தேயு மூன்று எட்டு, லூக்கா மூன்று எட்டு சொல்லுகிறது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுங்கள் என்று. ஆம், ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்பும் பொழுது ஏற்ற கனிகளை அவன் கொடுக்கிறவனாய் இருக்கிறான். மத்தேயு பன்னெண்டு முப்பத்தி மூணு சொல்லுகிறது, மரம் நல்லதென்று அதன் கனியினால் அறியப்படும் என்று. ஆம், மரம் ஒரு நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும். நாமும் கூட ஒரு மரமை போன்றவர்கள் தான். ஒவ்வொரு மனிதனும் நல்ல கனியை கொடுக்க வேண்டும் என்று தான் பிதாவானவர் இயேசுவானவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆனால் நாமும் நல்ல கனிகளை கொடாதபடிக்கு அந்த இருப்பதினால் அந்த மரம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். அதனால் நம் நற்கனிகளை கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். Ephesians chapter five nine, எபேசியர்கள் எழுதின ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையும் விளங்கும். நற்கனி நம் வாழ்க்கையில் பிறப் பிறப்பித்து உண்மையான வாழ்க்கை, நல்ல நடக்கை, நற்செயல்களை நமக்கு உண்டாக்குகிறது. ஆதலால் நாம் எல்லாவற்றிலும் அவரை நாம் பின்பற்றுபவர்களாய், ஆண்டவரை பின்பற்றி நற்குணம் உள்ளவர்களாய், நல்ல உண்மை உள்ளவர்களாய். நம்ம வாழ்க்கையில உண்மை மிகவும் மிக முக்கியம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உண்மையானது மிகவும் முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. உண்மை இல்லாத மனிதனை கர்த்தர் அருவருக்கிறவராய் இருக்கிறார். அதே நற்குணம் உள்ளவர்களை கர்த்தர் நேசிக்கிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட நற்குணம் உள்ளவர்களாய் நற்கனி கொடுக்கிறவர்களாய் நாம் மனம் திரும்பும் பொழுது அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில கனி கொடுக்கிறவர்களாய் நாம் மாற முடியும். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியை உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும். ஆக்ட் இருபத்தி ஆறு முப்பது, அப்போஸ்தலருக்கு எழுதின புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பதாம் இருபதாம் வசனம் எப்படியா சொல்லுகிறது, முன்பு தமஸ்குவிலும் எருசலேமிலும் யூதேயா தேசமெங்கும் உள்ளவர்களிடத்திலும் பின்பு புறஜாதியார் இடத்திலும் நான் போய் அவர்கள் தேவனிடத்திற்கு மனம் திரும்ப குணப்படவும் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கிரியைகள் செய்ய வேண்டும் என்று அறிந்தேன். பாருங்க, இந்த இடத்துல பவுலானவர் சொல்லுகிறார், தமஸ்குவில எருசலேம்ல போய் யூதா தேசமெங்கும் உள்ளவர்களை என்ன பண்றாராம், கிரியை உள்ளவர்களாய், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியை உள்ளவர்களாய் அவர் மாற்றுகிறார். அதுதான் முக்கியமான. முதல் கனி கொடுக்கிறவர்களா நம்ம இருக்கணும், நல்ல கனியை கொடுக்கணும். அது வந்து மனம் திரும்புவதனால் தான் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்துல இந்த இடத்துல கிரியை எப்படி கனி கொடுக்க முடியும்? கிரியை இருந்தால் தானே நம்ம கணம் கிரியை நற்கிரியை நம்ம இடத்துல இருந்தாதான் நம்மளால வந்து கனி கொடுக்க முடியும். அதை தான் அவர் சொல்றாரு ஏசாயா Isaiah fifty five seven, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார், நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தய பொருந்தியவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஒரு துன்மார்க்கமான மனுஷன், ஒரு அக்கிரம சிந்தை உள்ள மனுஷன் தன் சிந்தனை சிந்தனைகளை சீர்படுத்தி கொண்டு தன்னுடைய அக்கிரமத்திலிருந்து அவன் வெளி வெளியே வருவானா ஆனால் அவனிடத்திலே நல்ல ஒரு கனியை அவன் எதிர்பார்க்க முடியும். அதுதான் அதுதான் கிரியை. கிரியை என்பது நம்மளுடைய செய்கைகளிலே மனம் திரும்புதலினால் மற்றவர்களுக்கு நம்ம நம்ம யார் என்பதை நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் பொழுது அந்த இடத்துல கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிறவராயிருக்கிறார். அந்த மனம் திரும்புதலை தான் இயேசு கிறிஸ்து விரும்புகிறவராயிருக்கிறார். அதுதான் அந்த இடத்துல தேவைப்படுகிறது. கிரியை உள்ள மனம் திரும்புதல் வேண்டும். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற துக்கம் கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மனம் திரும்புகிறோம் என்று சொல்லிவிட்டு ஏனோதானோ என்று இல்லாதபடிக்கு துக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்து, Second Corinthians seventh chapter nine to ten. இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்படத்தக்கதாக அல்ல, மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். தேவனுக்கு ஏற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. ஆம், ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதல் நமக்கு வேண்டும். அது எப்போ வரும்னா, நாம் துக்கப்பட்டு நம் கண்களிலிருந்து நம் கண்ணீரை நாம் சொரியும் பொழுது அந்த கண்ணீரானது கர்த்தருடைய பாதத்திலே போய் நமக்கு ஒரு நல்ல ஒரு மனம் திரும்புதலையும் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. அதை தான் இந்த இடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மனம் திரும்புதலை குறித்து மூன்று காரியங்களை நாம் இன்று பார்த்தோம். ஒன்று, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. இன்னொன்று, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியை, அதற்கேற்ற கிரியை இருக்கணும். மூன்றாவது, துக்கத்தோடு மனம் திரும்புவதற்கு ஏற்ற துக்கம். இந்த மூன்று காரியத்தையும் நாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடித்தோமானால் நம்மளுடைய மனம் திரும்புதல் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். நாம் நிச்சயமாகவே கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாய் நாம் மாற முடியும். அது எப்படிப்பட்ட ரெண்டு சாமுவேல் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுகிறது, அவன் தாவீது தரையிலே விழுந்து கிடந்தான். கர்த்தரிடத்திலே அவன் துக்கமுகமாயிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்தான். தன் பாவத்தை கர்த்தரிடத்திலே அறிக்கையிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாத்தான் அவனை சந்தித்த பொழுது அவன் செய்த பாவத்திற்காக அவன் த கர்த்தரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறவனாய் துக்கத்தோடு இருந்தான். அவன் நான் பாவம் செய்தேன் என்று தன்னை தாழ்த்துகிறவனாய் அந்த இடத்திலே காணப்பட்டான். அப்படிப்பட்ட ஒரு தாழ்வு நமக்கு வேண்டும். அதே மாதிரியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எழுபத்தி ஐந்தாம் வசனத்திலே பேதுரு மனம் கசந்து அழுதான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேதுரு அந்த இடத்தை தான் மறுதளித்ததை மூன்று முறை மறு மறுதளித்ததற்காக அவன் மனம் கசந்து அழுதான் என்று. அப்புறம் பின்னாலே அவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவன் நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் கர்த்தரிடத்தில் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட கிருபை, இப்படிப்பட்டவர்களையெல்லாம் நாம் பார்த்து நம்மளுடைய காரியத்தில் நம்முடைய வாழ்க்கையிலும் மனம் திரும்புதல் உள்ளவர்களாக, மனம் திரும்பப்பட்டவர்களாக, கர்த்தரை நாம் உண்மையாய் ஏற்றுக்கொண்டவர்களாக, நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் கழுவப்பட்டவர்களாக நாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். Second Peter three Third chapter ninth word. பேதுரு எழுதின நிருபம் ரெண்டாவது நிருபம் மூன்றாவது வசனம் ஒன்பதா மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்த தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியா தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். மரம் மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஞானஸ்தானம் என்றால் நாம் முழுமையாய் இப்படிப்பட்ட இந்த மூன்று காரியத்திலும் நாம் மனம் திரும்புகிறவர்களாய் நம்மளை புதுப்பித்துக் கொள்கிறவர்களாய் நாம் மாறும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை மன்னித்து அவர் வரும் பொழுது நம் நம்மையும் அவருடைய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்கிறவராய் மாறுவார்.